நினைச்சுக்குங்க, கர்த்தர் நம்மேல் வைத்திருக்கிற திட்டம் உங்களை விட பெரிய திட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். நம்முடைய படிப்பை விட பெரிய திட்டத்தை கர்த்தர் நம்ம மேல வச்சிருக்கிறார். நம்முடைய குடும்ப பின்னணியை விட ஆண்டவர் நம்ம மேல் பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறார். நம்முடைய சரீரத்தினுடைய பலத்தை விட பெரிய திட்டத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தாவீதை பார்க்கும்போது அவங்க எல்லாம் இளைஞனா தான் பார்த்தாங்க, சின்ன பையனா தான் பார்த்தாங்க. ஆனா அவனுக்கும் அவனுடைய சரீரத்திற்கும் ஆண்டவர் வச்சிருக்கிற திட்டத்திற்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. இன்றைக்கு நீங்க ஒன்ன புரிஞ்சு கொள்ளணும், என் மேல கர்த்தர் வச்சிருக்கிற திட்டம் என்னை சார்ந்தது அல்ல, என்னுடைய படிப்பை சார்ந்தது அல்ல, என்னுடைய திறமையை சார்ந்தது அல்ல. என் மேல் கர்த்தர் வைத்திருக்கிற திட்டம் அது என்னை விட பெரிய திட்டம்.